வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் உள்ள சில உவமைகள் வந்து அதிசயிக்க வைக்கிற உவமைகள். அதாவது நன்றாட வாழ்க்கையில் பார்க்குறத சாதாரணமாக நம்மளாம் வந்து அந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒப்பீடுகள் கொடுக்கறதுங்கிறது thinking of the uncommon among the common திங்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பெரிய விஷயம். சத்திமுற்ற புலவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப வறுமையில் வாடிக்கிட்டு இருந்தார். அப்போ தனியாக உட்காந்து ஒரு கவிதை எழுதி பாடிக்கிட்டு இருந்ததை பாண்டிய மன்னன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு பரிசில் கொடுத்தாருன்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதில் நாரைகள், ரெண்டு நாரைகள் வந்து இதுக்கு போகுது. அந்த நாரையை பார்த்து பாடுறாரு. நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவள கூர்வாய் செங்கால் நாராய். அந்த கிழங்கு பிளந்த ஒன்று எப்படி இருக்குமோ அது மாதிரி சிவந்த செங்கால் நாராயண் பாடுறார். அப்புறம் நீயும் நின் மனைவியும் தென்றிசை குமரியாடி வடதிசை வடதிசை ஏகங்கால் அங்கே உள்ள இதெல்லாம் மீனெல்லாம் சாப்பிட்டு போகும்போது நீங்கள் வந்து என்னுடைய நிலைமை பற்றி சொல்லுங்கள். அவர் எப்படி இருக்காரா? கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழி பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. கையை வச்சு, ஏன் அந்த குளிரில் கையை வச்சு தான் அவருக்கு வந்து ஒரு ஒரு துண்டு இல்லை மார்பில் வந்து குளிரை த தண்ணி வைக்கிறதுக்கு. கையது கொண்டு மெய்யது புத்தி, காலை வந்து குறுக்கி வச்சு காலது கொண்டு மேலது தழி. அப்படி இருக்கிறது அவருக்கு எப்படி தோணுதா? பாம்பு எவ்வளோ நீளமான பாம்பு, ஆறு அடி இருக்கும், எட்டு அடி இருக்கும், நாலு அடி இருக்கும். அந்த பாம்பு வந்து இத்தினூண்டு பெட்டியில் போட்டோன்னு அது தன்னை எப்படி குறுக்கிக்கிட்டு இருக்கும். அதை வந்து சொல்கிறார். காலது கொண்டு மேலது தழி பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த ஓமைகள் மிக மிக அற்புதமான ஓமைகள் அப்படிங்கிறது வந்து நமக்கு நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூத்த மொழி, இந்த ரெண்டுக்கும் நம்ம சொந்தக்காரர்கள், வாரிசுதாரர்கள் அப்படிங்கிறத பற்றி நினைக்கும் போதே பெருமைப்படத்தக்க பல சந்தர்ப்பங்களில் இதுவும் ஒரு சந்தர்ப்பம் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இனியும் தொடர்வோம். வணக்கம்.